தெரியாதுங்க.
அப்படியா?
ம்.
என்ன நீ வந்து ஃபேஸ்புக்கில் ஏன் வந்து ஏன் என்ன ஒரு கருத்தில் மிக்க ஒரு தலைவரை வந்து ஏன் அப்படி வந்து சும்மா அசிங்கப்படுத்துறீங்க நீங்க?
என்ன பேசுறேன் நான்? என்ன பேசுனேன் நான்? என்ன பேசுனேன் நானு? நான் என்ன பேசுனேன்
உங்களுடைய கட்சியுடைய கொள்கை ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா வந்துங்க மக்களுக்கு வந்துங்க எதிராக இருக்குது.
சார்? சார் நான் வந்துட்டு என்ன பேசணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
உங்களுடைய கட்சியுடைய கொள்கை வந்து அதாவது எங்களை விட்டுருங்க,
என்ன எதிரா இருக்கு? ம் ம்
நம்ம இந்து மதத்துல பார்த்தீங்கன்னா நாலு வர்ண கோட்பாடுல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே வந்து எதிர்ப்பாக தான் இருக்குது வந்துங்க.
ம் ம் ம்.
ஹலோ தோழர், இவங்கிட்ட அதெல்லாம் பேசுறது வேஸ்ட், அவனுக்குலாம் புரியாது. அவன் அரசியல்ல அண்ணாமலை மாதிரி அவன் பெரிய ஆளா ஆகணும்.
சரி நீ ம்
அவன் உடனே அவன் வயசு கம்மி தான். அவன்
உனக்கு என்ன தெரியும்
ஸோ
வந்து என்ன பண்றான்னா, அவன்
முதல்ல? சரி,
ஆ
தொழில் ரீதியா
உங்களுடைய அரசுடைய கொள்கை என்ன முதல்ல?
ம் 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 ம்.
இரு இரு இருங்க இருங்க ஏம்பா, உங்களுடைய கட்சியினுடைய கொள்கை சொல்லு நீ சொல்லு பார்க்கலாம் என்கிட்ட.
அப்பா ஐயோ, உங்க கட்சியில இருக்கிறவங்க ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் நான். அதான் சொல்றேனே, உங்க கட்சியில யாருக்காச்சும் மண்டையில அறிவுன்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா லைவ்ல டிபேட் வர சொல்லுங்க. யாருக்காச்சும் நான் எல்லாமே ஓப்பனா சொல்றேன் நான். ஓகேங்களா? எல்லா ஒவ்வொரு அ- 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 ஐயா அதான் சொல்றேங்க நானு.
ஒரு கட்சியில இருக்கிற ஒரு கட்சியில வந்து உனக்கு வந்து ஒரு இது உனக்கு தெரியுது பண்ணாங்க,
ம்
அவன் வந்து கட்சியில பெரிய ஆளா ஆகணும், அதுக்கு என்ன பண்ணலாம்னு பாக்குறான்
எதை பத்தியுமே தெரியாம நீ என்ன வந்து சும்மா வந்து இல்ல, நீ எதை பத்தியுமே தெரியாம எந்த அடிப்படையில நீ வந்து அந்த பதிவு போற நீ முகநூல்ல?
ம் ம். என்ன பதிவு போட்டேன்? என்ன போட்டிருக்க அதை சொல்லுங்க.
ம் உனக்கு கேட்டுக்கையா, மாதாவரம், கொடுங்கி ஊரு, புழல், இது வந்து சுத்துப்பட்டில் வராங்க பார்த்தீங்களா, நிறைய பேர் ஃபர்ஸ்ட் படம் வந்துங்க, நிறைய பேர் வந்துங்க அரசு தான் வச்சு அரசு தான் ஃபுல்லாக வந்து ஆகிறாங்க.
என்ன போட்டிருக்கேன்? ம் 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 ம்.
முதல்ல நீயும் பார்த்துக்கோ.
சரிங்க. எனக்கு ஐயோ ப- எனக்கு பயம், ரொம்ப பயந்துட்டேன்.
தோழர். அவன் நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அடிச்சோம்ல,
ம் ம்.
ம்
அதே இவனுக்கு யாருன்னே தெரியல, அவன் ஆள் தெரியாம பேசிட்டு கிடக்குறான்.
ஓ, ஏர்போர்ட். சரி சரி.
இவன் என்ன சொல்றான்னா, ஒரு எந்த அடிப்படையில் நீ வந்து இல்ல ஒரு ஃபேஸ்புக்கில் வந்து என்ன அடிப்படையில் நீ வந்து பதிவு போட்டிருக்க, என்ன நீ வீடியோ போட்டிருக்க சொல்லு.
ம். என்ன போட்டேன்னு கேட்டேன். எ- என்ன போட்டேன்? என்ன போட்டேன்?
உன் வீடியோ உன் வீடியோ நீ என்ன சொல்லி போட்டிருக்க முதல்லங்க?
என்ன போட்டிருக்கேன் பாக்கலையா?
என்ன காரணம், என்ன காரணத்துல நீ சரி காரணம் சொல்லு.
என்ன பார்க்கல? எ- பா- பார்க்கல தானே? பார்க்கல தானே? நீங்க பாத்தீங்களா?
ஏம்பா நான் சொல்றது வேற, நீ நான் சொல்றது வேற, நீ இப்ப நான் சொல்ற மச்சான் அது வேற, நீ சொல்றது வேற.
ம் ம் ம்.
வந்துங்க நீ வீடியோ போடுறிய, எங்க தலைவர் மேல வந்து ஏதாவது வந்து ஒரு சின்ன ஃபால்ட் இருக்குதா தமிழ்நாட்டுக்குள்ள?
ஆ. ஃபால்ட் இருக்கிறனால தான் போட்டிருக்காங்க. அப்ப உங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் உத்தமனாவா இருக்காங்க?
சரி, என்ன ஃபால்ட் இருக்குது?
ஆ? ஆ, என்ன பேசுறதே ஃபால்ட் தான், முறைச்சா அடி பண்றது.
உன் கட்சியுடைய கொள்கை பற்றியே தெரியாம நீ வந்து அரசியல் நீ வந்து பயணம் பண்ற, கேட்டா வந்து சும்மா வழி மாற்றி சொல்ற.
ஐயோ ஐயோ என் கை ஐயோ ஐயோ என் கட்சியோட கொள்கையே தேசியவாத கொள்கை, எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும்னு இருக்குன்ட்டு.
உன்னுடைய பிஜேபியுடைய கட்சியின் கொள்கை சொல்லு, கொள்கை சொல்ல முதல்ல.
அதான் சொல்லிட்டானே, தேசியவாத கொள்கை எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும்ன்றதுதான் எங்களோட கொள்கை.
தேசியவாத கொள்கையா? அப்படிப்பட்ட கொள்கை வந்துங்க ஆர் அதனுடைய ஆர்எஸ் சொல்லுங்க மச்சான், ஆர்எஸ் உடைய கொள்கை தான் வந்து பிஜேபி கொள்கை.
ஆமா. ஆர்எஸ்எஸ் ஓட கொள்கை என்ன சொல்லுங்க, தெரிஞ்சுக்கிறேன். சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மக்களை வந்துங்க பிளவுபடுத்துறது, மக்களை வந்துங்க தனித்தனியா வந்துங்க பிரிச்சு வைக்கிறது, மக்களை சொல்லுவாங்க மச்சான் வந்துங்க ஒன்றோட ஒன்று வந்துங்க கூடக்கூடாது முதல்ல.
ம். எங்க பிளவுபடுத்துனாங்க? எங்க பிரிவுபடுத்துனாங்க? ம் ம். அப்படிதான் ஆர்எஸ்எஸ் சொன்னாங்களே, எனக்கு தெரியலையே.
உனக்கு அரசியல் பத்தி என்ன தெரியும் உனக்கு வந்துங்க?
சரி, உங்களுக்கு நான் உங்க தலைவரை பத்தி என்ன போட்டேனே தெரியாம உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கீங்களே. சரி, இவன் தான் என்னமோ வந்து தூக்கிறவன் நானே எப்ப வருவ?
யாரு
போன்ல இருக்கான்ல லைன்ல, என்னமோ தூக்கி வீட்டுக்கே வந்துடுவா. எப்ப வருவ? இப்ப வீட்டுல தான் இருக்கேன்.
நாளைக்கு நீ இல்ல
தம்பி.
ம்
இப்ப நீ வந்துங்க
டேய்
ம்.
அரசாவணமா அல்லது நீ வந்துங்க குண்டாசுல பஸ் போகணுமா நீ?
பாரதி கண்ணன்,
ஐயோ எனக்கு பயமா இருக்கு உங்களை கண்டாவே அழு அதை அழுதுருவானுங்க நான்.
நீ இவனை ஓத்தா வீட்டுல போய் பத்திரிக்கை ரிப்போர்ட்டருக்கு எதுக்குமே சொல்லாம வீட்டுல போய் இவனை அப்பதான் இவன் செட் ஆகுவான்.
அரச
ம் ம் சரி ஓகே.
இவனே மாதிரி எத்தனை சில்லறைகளை பாத்துருக்கோம். பார்த்தா நம்ம எவ்வளவு வருஷ கணக்கு இருபத்தஞ்சு வருஷமா கட்சியில இருந்துகிட்டு இருக்கோம். இவரு நேத்து வந்துகிட்டு அண்ணாமலை உடல் உழைப்பு, ஒரு கம்பெனில வேலைக்கு போனோம், பத்து ரூபா சம்பாதி, இவரு ஸ்ட்ரெயிட்டா இப்படி ஒரு லீடரை பேசியாச்சுன்னா நம்மளை எவனாச்சும் அடிப்பானுங்க, உள்ள போடுவானுங்க, நம்ம இதை வச்சு பேராகி நம்மளுக்கு பிஜேபி கட்சியில பொறுப்பு கொடுப்பாங்க அப்படின்ட்டு வரான் அந்த எச்சி பொறுக்கி.
ம் சரி. ம் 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 ஓ சரி சரி. டேய் டேய் ஒன்று சொல்லிட்டா? டேய் டேய் இப்ப கூட இப்ப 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 கூட நீ இப்ப கூட நீ ஒன்று சொல்ற பாத்தியா, பத்து பேருன்ட்டு ஒருத்தனுக்கு வர தைரியம் கிடையாது தானே? அப்ப அந்த அளவுக்கு தானே இங்க பொட்டைக்கு தானே.
அட என் ஏரியாவுல
ம், ஒருத்தர்
தம்பி தம்பி ஒண்ணு கேட்டுங்கய்யா.
இருந்தான்னா உன்னை சூத்து அடிப்பண்டா.
வரதுக்கு தைரியம் இல்ல. ஆ?
டேய் பாரதி, நான் என் ஏரியாவுல இருந்தேன்னா எனக்கு தூத்துக்குடிடா, என் ஏரியாவுல இருந்தாச்சுன்னா ஓத்தா போன் போட்டு பத்து நிமிஷத்துல ஒண்ணு நான் உன்னை அடிக்கணும்னா சென்னைக்கு வர வேண்டியிருக்கா தம்பி.
ஆ? ம் ம். ஏன்டா நீ தான் தூக்கிடுவ மூணு நாள்.
எனக்கு தூத்துக்குடி மாவட்டம்டா, ஞாபகம் வச்சுக்கா.
ஆ நீ தான் தூக்கிடுவ மயிரை புடுங்கிடுவ. நீ சொன்னியா நான் சொன்னேன்னா?
தூத்துக்குடி.
மூணு நாள் தூக்கிடுவேன்னு சொல்றது நீயா நானா?
ஏய் உனக்கு ஒன்ன நான் நிப்பவும் பாரு, நான் இன்னும் உனக்கு ஒரு பத்து நாளுக்குள்ள உன்னை பொது வெளியில உன்னை அடிச்சு உன்னை வீடியோ போடலைன்னா நான் அந்த கட்சி விட்டே விளைக்கிறேன்டா, சவாலே கிட்டுறேன் உன்னை.
மூணு ம் டே ம் ம் டேய், தாயோலி இப்பதான் மூணு நாள்னா அடுத்து பத்து நாளுன்ற எத்தனை நாள் இருக்காங்கடா?
உன உனக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்களா? எப்படிடா
உ- உனக்கு அப்புறம் உனக்கெல்லாம் உனக்கு இருக்கும்.
என்ன பண்றாங்க?
எங்க அப்பா ஃபைனான்ஸ் பண்றாரு.
ஏய் இல்ல உங்க அப்பா அம்மாலாம் என்ன பண்றாங்க?
எங்க அப்பா ஃபைனான்ஸ் பண்றாரு. எங்க அப்பா ஃபைனான்ஸ் தொழில் பண்றாரு. ம்.
பக்கா போர் டுவெண்ட்டியா இருப்பான் போல உங்க அப்பா. ஐட்டங்காரனடா அவன், இப்படி பிள்ளை பொத்து விட்டுருக்கான் ஊர்மைய.
ஏன்டா உன்ன உங்க உங்க உங்களுக்கு
போடா போடா. இப்படி ஒரு கட்சியை வச்சு நம்ம பிஜேபி கட்சி மாதிரி அண்ணா அண்ணாமலை வீட்டுல போய்
ஓகே ஓகே. ஏன்டா நீ என்ன வேலை பாக்குற? ம், சரி,
அண்ணாமலை பொண்ணுங்களா, அது ஒரு திருநங்க.
ம் ம்
உடம்பு ஆளு சைஸ் இந்த பப்பாளி பழம் மாதிரி இருந்துகிட்டு உனக்கு ஏதாச்சும் உடம்பு இருக்காடா?
டேய் இப்போ சொல்றேன், நேர்ல வாடா.
உண்ட
டேய் நேர்ல வாடா, நேர்ல வந்து பேசிட்டு நான் உனக்கு சொல்றேன்ட்டேன், அட்ரஸ் சொல்றேன்ட்டேன்.
இல்ல உன் உடம்பு பலூன் மாதிரி வச்சுக்கிட்டு இருக்கா, குண்டில இருந்து ஓத்தா மேல வரை ஒரே சைஸா வச்சுக்கிட்டு இருக்கா.
ம் ஓகே
குண்டி அடிச்சா தாங்குவியா?
சரிடா. சரி அடிடான்ட்டேன்.
ரத்தம் வந்து செத்துருவாடா. பேரு அண்ணாமலைக்கு பிறந்திருப்பாடோ. உங்க அப்பா பேரு அண்ணாமலை.
சரி சரிடா சரிடா சரி பயப்படாத.
உன் சாயலும் அண்ணாமலை சாயலும் ஒரு போல இருக்கு. அவனும் மீச வைக்க மாட்டேங்கிறா, நீனும் மீச வைக்க மாட்டேங்கிறா.
ஓகே
ஓத்தா உனக்கு அப்பனே அண்ணாமலை தான்டா, தெரிஞ்சு போச்சு. அண்ணாமலைக்கு ரெண்டு சம்சாரம் உண்டா.
சரிடா சரி பயப்படாத. ஆ சரி பயப்படாத.
அண்ணாமலை பையன்டா நீ.
சரி பயப்படாத.
டேய் அண்ணா ஆடா கொய்யா, நம்ம வாழ்க்கையிலே கிடையாடா.
எப்ப நே எப்ப நேர்ல வர?
சரி ஒன்னே மாதிரி எத்தனையோ ஆட்களை பார்த்துட்டு வந்து கிடக்குறேன்டா.
ஓ அதுக்கு தான் பத்து பேர் வருவோம் நீங்களோ? அதுக்கு தான் பத்து பேரா வருவோம் அப்படின்றீங்களே.
நீ வாத்த பூனை பிடிச்சி மோள தெரியாத பூனை ஒன்ன பார்த்தா பயப்படுறாங்க.
டேய் டேய் அவசரம் இங்க பாரு. இப்போ சொல்றேன், உன் கட்சியில எவனுக்காச்சும் அறிவுன்னு இருந்துச்சுன்னா நேரில் டிபேட்டுக்கு வர சொல்லு.
அரை வேக்காடு டேய், அரை வேக்காடு ஓட்ட சொல்றீங்க அரை வேக்காடு என்ன பேரு நீ?
அப்படி நீ தைரியம் இருந்துச்சுன்னா ஒண்டிக்கு ஒண்டி வா. அதை விட்டு பொட்டத்தனமா பேசிட்டு இருக்காத.
அரை வேக்காடு எங்க வரணும்டா?
சரியா? போன
நான் தூத்துக்குடியில இருக்கேன்றல.
டேய் நீ தான்டா அவ தூக்கிறவன் தூக்கி நான் சொன்னேன்னா மூணு நாள் தூக்கிறவன் நான் சொன்னேன் நீ சொன்ன.
அரை ஏ அது வேலை நடந்துகிட்டு இருக்குடா, உடனே தூக்க முடியாடா, வேலை நடந்துகிட்டு இருக்கு.
ஷோ அப்பா வேலை நடந்துகிட்டு இருக்கு.
நீ வெயிட் பண்ணு. உடனே உடனே உன்ன பாரதிய கட்சியினுடைய நயினார் ராஜேந்திரனை தூக்கிட்டு உன்ன தலைவரா போட மாட்டாங்க.
சரி சரி மூடி மூடி சரி.
உனக்கு வெயிட் டைம் இருக்குடா தம்பி.
ஐயோ சரி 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 அப்பா அப்ப நீங்க அதெல்லாம் பொட்ட பசங்களை வச்சுக்கிட்டு எனக்கு என்ன பண்றது?
அவங்களுக்கு எங்க ஊர்ல இப்ப தலைவரா இருக்காங்களா நயினார் ராஜேந்திரனுக்கு எங்க தொகுதி தான்.
போன வைங்கடா. சரி கலராதடா டேய். நைனா நாங்க எல்லாம் திருநெல்வேலி தொகுதிடா, நீ தூத்துக்குடின்ற திருநெல்வேலிக்கு.
அற அவ எனக்கு தூத்துக்குடி எங்க ஊர் தான்டா பாலு.
ஓஹோ தூத்துக்குடி.
ஏ தூத்துக்குடி மாவட்டம் எல்லாமே முதல்ல தூத்துக்குடி மாவட்டம். இப்ப வந்து அதை மூணா பிரிச்சுட்டாங்க. திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி மாவட்டம்.
ஓ சரி, ஓகே.
அற ஓத்தா நயினார் ராஜேந்திரன் என் பேரை சொல்லிடாதான், நின்ன இடத்துல மூத்திரம் போயிருவா போட்ட.
ம். ராஜேந்திரன். ஓ ஓ நயினார் நாகேந்திரன் உன் பேரை சொன்னா பாத்ரூம் போயிடுவார். உன் பேர் என்ன?
நீ மூத்திரம் போயிருவா மேல.
ஓ ஓ
ஏய் நீ தூத்துக்குடி மாவட்டம் தட்டார்மடம் காவல் நிலையம் போட்டு அடி, மொபைல் நம்பர் வரும்.
ம் ம்
அரசூர் மாரியப்பன்னு சொல்லு,
ஓகே.
அப்படி கேட்டு பாரு. நீ உண்மையில சொல்றேன்டா, நான் உன்ன உனக்கு நான் டைமே குறிக்க மாட்டேன்.
ம் ம் ம்
உன்னை நான் அடிக்கல நீ ஐயா கட்சி விட்டு விலகிறேன், சரியா?
எப்போ டேட்? இன்னைக்கு டேட் வந்துட்டு டுவெண்ட்டி.
டேட் அண்ணாமலை ஆகலாம்னு நினைக்காதா.
சரி டேய்
பாரதிய ஜனதா கட்சியில உனக்கு ஒரு பொறுப்புக்காக நீ இப்படி அடிவன் கிடையாதா?
டேய் ஒரு பைத்தியம், நான் ஆல்ரெடி பொறுப்புல இருந்தேன்டா.
பாரதிய ஜனதா கட்சி அட அற அற கேளு, அற அற தமிழ்நாட்டுல இன்னைக்கு பிஜேபி கட்சியில பொறுப்பு வாங்கினவன் எல்லாமே இப்படி ஓல் வாங்கி தான் பொறுப்பு வாங்கி வச்சிருக்கிறான், புரியுதா?
எனக்கு பொறுப்பு ஒரு மேட்டரே கிடையாது சொல்லிட்டா. அஹ், அஹ், ம். ஓ இது இது விடுதலை சிறுத்தைகள். டேய், இப்போ சொல்றேன், விடுதலை சிறுத்தைகள்ல எவனுக்காச்சும் திராணின்னு இருந்துச்சுன்னா உன்னை டிபேட்டுக்கு வர சொல்லு. தெம்புன்னு இருந்துச்சுன்னா ஒண்டிக்கு ஒண்டி வர சொல்லு. சிம்பிளா நான் முடிச்சிட்டேன்.
ஒண்ணு எவன்ட்ட நீ அதுக்கு தகுதியானாலே கிடையாது.
டேய் அப்புறம் எதுக்குடா என்ன கூப்பிடுறீங்க?
நீ டிவில உட்கார்ந்து பேசுறதுக்கு ஆசைப்படுற, நீ என்னடா பண்ணிட்ட?
டேய் அப்புறம் எது- அப்புறம் எதுக்குடா அப்புறம் எதுக்குடா என்கிட்ட கூப்பிடுறீங்க? போனை விட லவடி காப்பா.